ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அடுத்த சண்டை ப்ரமோ ஒன்றே ரொம்ப தெறிக்க விடுற மாதிரி இருக்குது. எனக்கு என்னவோ அருண் வந்து செல்ஃப் கார்னர் ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது நம்மளை எல்லோரும் கார்னர் பண்ணட்டும் அப்படின்னு நம்ம இருந்திருந்து அப்படியே ஓட்ஸ் வாங்கலான்னு ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இந்த இதுபடி ஸ்டார்ட் பண்ணுறது தீபக் தான். வாங்க ட்விஸ்டர் அப்படிங்கிறாரு. மார்னிங் எல்லோரும் டீ போட்டுட்டு இருக்கும்போது அருண் வராரு. வாங்க ட்விஸ்டர்னு தீபக் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அருண் சொல்கிறாரு, வாங்க ஸ்கில்டு லேபர் அப்படின்னு சொல்லி திரும்ப சொல்கிறாரு, ரிட்டர்ன் சொல்கிறாரு. உடனே தீபக்கு கோவம் வந்துருச்சு. உடனே நாங்கள் வந்து லேபரர்ஸ்க்குலாம் இந்த டீ போதும்னு சொல்லி இந்த டீயை போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் டீ ஏதோ போடுறாங்க போல இருக்குது. நேற்று பால் பட்ஜெட்டில் இல்லாதனால பால் வாங்க முடியல, நேற்று லேபரர்ஸ்க்குலாம் இந்த டீ போதும் நாங்கள் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. உடனே இவர் அருண் வந்துட்டு நீங்கள் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்லாம் சேர்ந்து இந்த டீயை குடிங்க, நாங்கள் குடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே பயங்கரமாக கோவம் வந்துருச்சு தீபக்குக்கு. உங்களுக்கு வேறு கண்டென்ட்டே கிடைக்கலன்னு இதே பிடிச்சிட்டு ஆடிட்டு இருக்கீங்க போல இருக்குன்ட்டு தீபக் சும்மா தெறிக்க விட்றாரு அருணை. உடனே அருண் வந்துட்டு வீட்டுக்குள்ளே அப்படி ரெண்டு பேரும் டிஸ்கிரிமினேட் பண்ணுறது தப்பு, இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கி ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு இவர் வந்து அர்ச்சனா மாதிரி ட்ரை பண்ணுறாரு போல இருக்கு. லாஸ்ட் இயரில் அவங்க வின் பண்ண மாதிரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் ட்ராமா விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு போல இருக்கு. ஸோ உடனே வந்துட்டு அப்படி டிஸ்கிரிமினேட் வீட்டுக்குள்ளே அப்படி ரெண்டு பேரும் டிஸ்கிரிமினேட் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸோட கையெல்லாம் வச்சுட்டு அப்படி பண்ணுறாரு. உடனே தீபக் வந்துட்டு நீங்கள் என்ன டீம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே வெசல் வாஷிங்னு அந்த வேலையை மட்டும் இனிமேல் நீங்கள் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அருணுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. நான் லேபர் கிடையாது, I am owning this house அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே தீபக் சொல்கிறாரு, ஆமாம் உனக்கெல்லாம் செம்ம பேர் கொடுத்துருக்காங்க ட்விஸ்டர்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. யார் கொடுத்தாங்கன்னு ஞாபகம் இல்லை, ஞாபகம் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தீபக் இன்னும் சொல்கிறாரு, நீ பண்ணுறதெல்லாம் ட்விஸ்டிங் வேலைங்கிறது இப்போ தானே தெரியுது, இப்போ தான் நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அருண் சொல்கிறாரு, அவங்கள மாதிரி ஜாக்சன் துறைக்கு முன்னாடி நான் ட்விஸ்ட் பண்ணால் தப்பே இல்லை அப்படின்ட்டு தேவையே இல்லாமல் ஜாக்சன் துறையெல்லாம் கொண்டுட்டு வராரு. நான் கூட ஜாக்சன் துறைன்னு ஏதாவது ரோல் பண்ணாரோன்னு யோசிச்சு பார்த்தேன், அப்போல்லாம் ஒன்றும் தீபக் பண்ணலை. உடனே வந்துட்டு இப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, பர்சனலாக ட்ரிகர் ஆகிட்டு நீங்கள் ஏதோ கத்துறீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ மஞ்சரி போய் என்ன பண்ணுவாங்கன்னா நேராக போய் முட்டையை எடுத்துருவாங்க, அதான் மேட்ரு. ரஞ்சித்துக்கு வயிற்றில் புளியை கரைச்சிட்டு இருக்கோம். உடனே வந்துட்டு என்னையா ஆச்சு உங்களுக்கு எல்லாம், அவர் பண்ணுறது தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து அந்த கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர்னு கார்னர் ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணுறாரு. அநேகமாக ஓட்டிங்கில் வர லாஸ்ட் ரெண்டில் தான் இருக்கார். இந்த வாரம் எலிமினேட் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் பிரைட்டாக இருக்குது, பொறுத்து இருந்தால் பார்க்கணும் என்ன ஃபைட்டுன்னு. Thanks for வாட்சிங்.